அல்லாஹுவால் சிலர்கள் அவனுடைய படைப்பிலே தேர்வு செய்யப்படுகிறார்கள். குறிப்பிட்ட சிலர்களை அல்லாஹ் மலக்குமார்களிலேயும் மனிதர்களிலேயும் அல்லாஹு தஆலா தேர்வு செய்கிறான். அல்லாஹு யஸ்தஃபி மினல் மலாயிகத்தி ருசுலன் வ மினன் நாஸ். அல்லாஹு தான் மலக்குமார்களிலேயும் மனிதர்களிலேயும் சில விசேஷமான தூதர்களை அல்லாஹ் தேர்வு செய்கிறான் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அல்லாஹுவினால் இந்த உலகத்தில் மனித சமூகத்தில் தேர்வு செய்யப்பட்ட நல்லடியார்களில் மிக முக்கியமான முதன்மையான இடத்தில் நபிமார்கள் இருக்கிறார்கள். யார் யார் நபிமார்களாக வர வேண்டும் என்பதை அல்லாஹ் தான் தேர்வு செய்கிறான். நபித்துவம் என்பது நாம் விரும்பி முயற்சி செய்து அதற்காக பெரிய மெனக்கெட்டு பெற முடியாது. நபித்துவம் என்பது அல்லாஹு தான் முடிவு செய்கிறான், அல்லாஹு தான் தேர்வு செய்கிறான். வரப்புக யஹ்லுகு மா யஷாஉ வ யக்தார். அவன் நாடியதை அவனே படைக்கிறான், நாடியவர்களை அவனே தேர்வு செய்கிறான். தேர்வும் அல்லாஹுவிடத்திலே தான். எந்தெந்த படைப்புகள் அல்லாஹுவிடத்தில் எந்த அந்தஸ்திற்கு வர வேண்டும், இந்த உலகத்தில் எந்த தகுதியை பெற வேண்டும் என்பதை அல்லாஹுவினால் இந்த உலகத்தில் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்கள் இந்த உலகத்தில் வந்தார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கொண்டு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை வந்த எல்லா நபிமார்களும் தேர்வு செய்தது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நபியாக வரணும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் நபியாக வரணும், மூசா அலைஹிஸ்ஸலாம் நபியாக வரணும் என்பது அல்லாஹுவினால் தேர்வு செய்யப்பட்டது. அப்படித்தான் நபித்துவம் என்பது என்ன முயற்சி செய்தாலும் கிடைக்காதது போல சுஹ்பத், சஹாபியாக யார் இருக்கணுங்கிறதையும் அல்லாஹ் தான் தேர்வு செய்கிறான். உலகத்தில் சஹாபாக்களை தேர்வு செய்தவன் அல்லாஹ். தன்னுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யார் தோழர்களாக அமைய வேண்டும் என்பதையும் அல்லாஹ் தான் தேர்வு செய்கிறான். நானும் நீங்களும் நினைத்தால் சஹாபியாகிவிட முடியாது. சஹாபிங்கிறது அது ஒரு பெரிய உயர்ந்த அந்தஸ்து. உலகத்தில் மர்த்தபாக்கள் நிறைய இருக்கிறது, அந்தஸ்துக்கள் நிறைய இருக்கிறது. சில அந்தஸ்துக்களை நாம் என்ன முயன்றாலும் பெற்றுவிட முடியாது. என்ன முயற்சி செஞ்சாலும் அந்த அந்தஸ்தை வாங்க முடியாது. அதுல ஒன்று நபித்துவமும் சுஹபத்தும். அது இது அல்லாஹுவினால் தேர்வு செய்யப்பட்டது. அல்லாஹ் தான் முடிவு செய்து இவர்கள்தான் நபிமார்களாக வரணும், இவர்கள்தான் சஹாபிகளாக வரணும். ஆனால் விலாயத் என்று ஒரு அந்தஸ்து இருக்கிறது, அவுலியாக்கள் இறைநேசர்கள் என்ற ஒரு அந்தஸ்து இருக்கிறது, சாலிஹீன்கள் நல்லோர்கள் என்ற ஒரு அந்தஸ்து இருக்கிறது, ஷஹீதுகள் சுஹதாக்கள் என்ற ஒரு அந்தஸ்து இருக்கிறது. இப்படியெல்லாம் பல மர்த்தபாக்கள் இருக்கிறது. ஆனால் மற்ற அந்தஸ்துக்களை நம்முடைய முயற்சியால் பெற்றுவிட முடியும். நாம முயன்றா, இபாதத்து செஞ்சா, அல்லாஹ் தஆலா நம்மளுடைய அமலை பார்த்து முயற்சியை பார்த்து அல்லாஹ் நம்மளை இறைநேசராக அல்லாஹ் தேர்வு செய்யலாம். யார் இறைநேசர் என்பது நமக்கு தெரியாது. அல்லாஹ் எதை வச்சு தேர்வு செய்வாங்கிறது தெரியாது. ஒருத்தரை இறைநேசராக அல்லாஹ் தேர்வு செய்யறதுக்கு பெரிய பெரிய அந்தஸ்துக்கள் தான், பெரிய பெரிய அமல்கள் தான் என்பதெல்லாம் கிடையாது. நம்ம வாழ்க்கையில நாம செய்யற ஒரு சின்ன அமல், சின்ன அமல் தான் அல்லாஹ்வுக்கு பிடிச்சு போச்சுன்னு வைங்க, அந்த அமலை வச்சு அல்லாஹ் நம்ம அவுலியாவாக ஆக்கிடுவான், அல்லாஹ் இறைநேசர்களாக ஆக்கிடுவான். அல்லாஹ் இறைநேசராக ஆக்கிறதுக்கு பெரிய முயற்சி எல்லாம் இல்லை, பெரிய விஷயங்கள் எல்லாம் இல்லை. எந்த அமல் ரப்புக்கு பிடிக்குங்கிறது தெரியாது. நாம சாதாரணமாக சின்ன அமல் நினைச்சு ஒரு சுபஹானல்லான்னு சொல்லுவோம். பள்ளிவாசல்ல கிடக்கிற ஒரு சின்ன குப்பையை எடுத்து வெளியே போடுவோம். இது சாதாரண நாமளே மறந்துடுவோம். ஆனா ரப்புக்கு அந்த சின்ன விஷயம் ரொம்ப பிடிச்சு போகும். அல்லாஹ்வுக்கு பள்ளிவாசல்ல கிடந்த ஒரு குப்பை, எத்தனையோ பேர்கள் வந்தார்கள், அதை பார்த்தார்கள். ஒரு சின்ன துரும்பு தான், சின்ன குச்சி தான், ஆனாலும் தொழுகிற இடம் பரிசுத்தமான இடம், அல்லாஹுவின் இல்லம் என்று அவர் பார்வைக்கு மட்டும் அது பட்டு அதை எடுத்து வெளியே எடுத்து போட்டார். அவருக்கும் அல்லாஹ்வுக்கும் மட்டும்தான் அந்த அமல் தெரிஞ்சிச்சு. இப்படி எத்தனையோ அமல்கள் நம்முடைய வாழ்க்கையில சின்ன அமல் நினைக்கிறோம், பெரிய இறைநேசராக வாழ்ந்த பிஷ்ருல் ஹாஃபி பெரிய இறைநேசர். அவர் வாழ்க்கையில கீழே அல்லாஹ் என்று எழுதப்பட்ட ஒரு பேப்பர் மக்களினுடைய காலில் மிதிபடுகிறதை பார்த்த அவர் அந்த பேப்பரை எடுத்து உயரமான இடத்தில் வைத்தாராம். அல்லாஹ்வுக்கு அது பிடிச்சு போச்சு. அதுக்கு முன்னால் அவருடைய வாழ்க்கை எப்படிலாமோ இருந்துச்சு. அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையை மாத்தினான். அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வந்தான். அல்லாஹ்வுடைய நெருக்கத்தையும் நேசத்தையும் பெற்றார்கள். பெரிய விஷயங்கள் அல்ல. எனவே இறைநேசம் என்பது நம்ம முயற்சி செய்து பெற்றுவிட முடியும். உலகத்தில் சில அந்தஸ்துக்கள் அல்லாஹ் நாம முயற்சி செஞ்சா தந்துருவான். ஆனா சில விஷயங்கள் இருக்குது, அது அல்லாஹுவினால் திட்டமிடப்பட்டது, தீர்மானிக்கப்பட்டது, அல்லாஹுவினால் தேர்வு செய்யப்பட்டது என்று குர்ஆனில் அல்லாஹு தஆலா சொல்கிறான். அந்த அல்லாஹுவினால் தேர்வு செய்யப்பட்ட பாக்கியமானவர்களில் ஒன்றுதான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிசுத்தமான குடும்பத்தார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய குடும்பம் இருக்குத, அஹ்லு பைத்துன்னு சொல்லுவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய குடும்பத்திற்கு அஹ்லு பைத் அப்படின்னு பெயர். அஹ்லு பைத்துன்னு பேரை யார் வச்சாங்கன்னா அல்லாஹ் தான் வச்சான். அகல பைத்துங்கிறது நபியினுடைய குடும்பத்திற்கு அகல பைத்துன்னு அல்லாஹ் பேர் வச்சது குர்ஆன்ல அல்லாஹ்வே வச்ச வார்த்தை. இன்னமா யுரீதுல்லாஹு லியுத்ஹிப அன்குமுர் ரிஜிஸ் அஹ்லல் பைத். அஹ்ல பைத் நபியின் குடும்பத்தார்களே, உங்களை விட்டும் அசுத்தத்தை அல்லாஹ் தூரப்படுத்துவான், உங்களை பரிசுத்தமாக அல்லாஹ் ஆக்குவான் என்று அல்லாஹ் தஆலா அகல பைத்துகளை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய குடும்பத்தார்களை குறித்து அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். எனவே கண்ணியமிக்க மேலான பெருமக்களே, எனவே அல்லாஹுவினால் நபிக்காக தேர்வு செய்யப்பட்ட குடும்பங்களில் பரிசுத்தமான குடும்பம் தான் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய குடும்பம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அத்திபு அவுலாதக்கும் பி ஸலாசி ஹிசால், உங்க குழந்தைகளுக்கு மூன்று விஷயங்களை நீங்க சின்ன பிள்ளைகள்லையே கற்றுக் கொடுக்கணுங்கிறாங்க. உங்க பிள்ளைகளுக்கு, உங்க வீட்டு பிள்ளைகளுக்கு மூன்று விஷயங்களை நீங்க கண்டிப்பாக சின்ன வயசுல கொடுத்தரணும். முதலாவது சொன்னாங்க, குர்ஆனுடைய தொடர்பு. பிள்ளைகளுக்கு சின்ன வயசுல கொடுக்க வேண்டியது குர்ஆனுடைய தொடர்பு, குர்ஆனுடைய திலாவத், குர்ஆனுடைய ஹிஃப்ஸ், குர்ஆனுடைய இல்மு. அது உரிய காலத்துல உங்க பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்கணும். வயசை தாண்டி வயசை மீறி எல்லா காலகட்டத்திலையும் குர்ஆன் படிக்கலாம், படிக்கணும். ஆனா அது அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள் இருக்குது இல்லையா, அதை மிஸ் பண்ணக்கூடாது. சின்ன பிள்ளைகளுக்கு குர்ஆனுடைய இல்ம கொடுங்க, குர்ஆனுடைய திலாவாவை கொடுங்க. உலகத்தில் இப்னு சீனா மருத்துவ உலகத்தினுடைய பைபிள், கிறிஸ்தவ உலகம் கொண்டாடிய பைபிள் அப்படின்னு ஒரு நூல் இருக்குது. மருத்துவ பைபிள் சொல்லுவாங்க கிறிஸ்தவர்கள், ஐரோப்பியர்கள். இவர் எழுதின நூல் தான் அலிசீனான்னு எழுதினார். அத்திப்பு ஃபில் கானூன் அவர் எழுதின மருத்துவ நூல். அந்த இடத்தை இதுவரைக்கும் எந்த நூலுமே தொட்டது கிடையாது. அப்படி எழுதின அலிசீனா அவர் ஒரு முஸ்லீம். அலிசின்னா அவிசின்னா அப்படின்னு பேரை மாத்தி மாத்தி மருவி மருவி அது இஸ்லாமிய பெயர் தெரியாத அளவுக்கு வரலாற்றுல வேற பார்க்கறதுக்கு ஒரு கூட்டமே இருக்குது. முஸ்லிம்களுடைய பெயர்களை பூராவுமே, முஸ்லிம்களுடைய வரலாறுகளை பூராவுமே அறிவியல் உலகத்திற்கும் சமூகத்திற்கும் மருத்துவத்துறைக்கும் முஸ்லிம்கள் செய்த மகத்தான சாதனைகளை எல்லாம் வரலாற்றிலிருந்து தொடச்சி எறிகிறதுக்கு, மறைக்கிறதுக்கு, திருச்சி எழுதுறதுக்கு ஒரு பெரிய டீம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி மருத்துவ உலகத்தில் தவிர்க்க முடியாத சக்தியாக வந்த அலிசீனா, இப்னு சீனா, அலி இப்னு சீனா என்று சொல்லுவார்கள். அந்த முஸ்லிம் அவர் எழுதின மகத்தான நூல், அதுக்கு நிகரான நூல் இல்லை என்று மருத்துவ உலகமே கொண்டாடியது. அதே மாதிரி வரலாற்று உலகத்தில் பெரிய நூலை எழுதின தாரீக் இப்னு ஹல்தூன், வரலாற்றில் இவர்தான் முதன்மையான இடத்தில் இருக்கிறார். இந்த ரெண்டு பெருமக்களும் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நாங்கள் மருத்துவத்துறையின் உச்சத்தை தொட்டோம், வரலாற்றுத்துறையின் உச்சத்தை தொட்டோம், எங்கள் அனுபவங்களிலிருந்து இந்த சமூகத்திற்கு சொல்கிறோம், உங்கள் பிள்ளைகளை நீங்கள் மருத்துவர்களாக ஆக்குங்கள், வரலாற்று துறையில கொண்டு வாங்க, எல்லா துறைகளையும் கொண்டு வாங்க, ஆனா அந்த பிள்ளைகளினுடைய முதல் கல்வியாக குர்ஆன் இருக்கட்டும் என்று அவர் சொன்னார். உங்க பிள்ளைகளினுடைய உரிய காலத்துல குர்ஆனை கொடுக்காம என் பிள்ளைய டாக்டர் ஆக்கணும், இன்ஜினியர் ஆக்கணும், அது செய்யணும், இது செய்யணும், குர்ஆனுடைய வாடை இல்லை, மனப்பாடம் இல்லை, ஓத வைக்கல, ஓத தெரியாது, குர்ஆனுடைய தொடர்பே இல்லை, அந்த பிள்ளையை கொண்டு வந்து நீங்க காலேஜில் என்ன பெரிய படிப்புகள் படிக்க வைத்தாலும் உங்க பிள்ளை உங்களுக்கான பிள்ளைகளாக வரமாட்டாங்கிறாங்க. நீங்க குர்ஆனுடைய இல்ம கொடுக்கலன்னா உங்க பிள்ளைகளுடைய வளர்ப்புல தோத்து போயிட்டீங்கன்னா எந்த செல்வத்தை வேணாலும் நீங்க கொடுங்க, எவ்வளவு பெரிய உயர்ந்த இடத்துல படிக்கிறதுக்கான வாய்ப்பு அமைச்சு கொடுங்க, அவர்கள் மெட்டீரியலிச சிந்தனை கொண்ட, நாத்திக சிந்தனை கொண்ட, இறை மறுப்பு கொள்கை கொண்ட கொள்கை உடைய சிந்தனைவாதிகளாகத்தான் இவர்கள் உருவாகுவார்கள். ஏன்னா உங்களை சுற்றி உருவாக்கப்பட்டிருக்கிற கல்விங்கிறது இன்னைக்கு காலேஜுகளில், யூனிவர்சிட்டிகளில் அந்த பிள்ளைகளுக்கு போதிக்கப்படுகிற கல்வியினுடைய திட்டம் என்பது நாத்திக கல்விதான், நாத்திக கல்விதான், மெட்டீரியலிச கல்விதான். அவர்கள் அந்த சித்தாந்தத்தை தான் உள்வாங்குவாங்க. நீங்க உரிய காலத்துல குர்ஆனிலிருந்து மனிதனில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து தான் படைக்கப்பட்ட மனித சமுதாயம். நீங்க குர்ஆனிலிருந்து அந்த புள்ள படிக்கலன்னா அவன் அவனுடைய கல்லூரியில போய் படிக்கிறது டார்வின் கொள்கையை தான் படிப்பான், அவன் ஸ்கூல்ல போய் படிக்கிறது டார்வின் கொள்கையை தான் படிப்பான், அவன் எழுதுற எக்ஸாம் டார்வின் கொள்கையை தான் அவன் எழுதுவான். குரங்கிலிருந்து மனுஷன் வந்தாங்கிறது குர்ஆன் மறுத்து பேசுகிற ரொம்ப தெளிவான வார்த்தையை. அந்த கொள்கையை, அந்த சித்தாந்தத்தை தான் இன்னைக்கு போதிச்சு கொடுக்குறாங்க கல்வியில. இப்படி நிறைய விஷயங்களை சொல்ல முடியும். கல்வி முழுக்க முழுக்க இறை மறுப்பு கொள்கையை சார்ந்திருக்கிறது, இணை வைப்பு கொள்கையை சார்ந்திருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் படிக்கிற கல்விங்கிறது அந்த கல்வி தான். அதை படிக்கிறதை தான் நாம பெருமையாக நினைக்கிறோம். அதை படிச்சுட்டு வர பிள்ளை எப்படி பெற்றோர்களை மதிப்பான், பெரியவர்களை மதிப்பான், அதவு சொல்லிக் கொடுக்கப்படுதா கல்வியில? எந்த கல்வியிலாவது ஒழுக்கம் இருக்கிறதா? ஒழுக்கம் சார்ந்து போதிக்கப்படுகிறதா? அறிவு மட்டுமே ஒரு மனிதனை சரியான வழி நடத்தாது. உலகத்தில் நிறைய பேர்களை நாசமாக்கியது அறிவு மட்டும்தான். உலகத்தில் அறிவு மட்டும் போதும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு எச்சரிக்கை, உலகத்தில் அந்த ஆயுதத்தை முத முதல்ல எடுத்து அல்லாஹ்விடத்திலிருந்து சாபத்தை பெற்றது இப்லீஸ்.
முத முதல்ல அவனுக்கு கொடுத்த மாதிரி அறிவு உலகத்தில் அவனுக்குமே கிடையாது. அவன்கிட்ட இல்லாதது டிசிப்ளின், ஒழுக்கம் தான் அவன்கிட்ட இல்லை. அல்லாஹ் நீ சஜிதா செய்யின்னு சொன்னா சஜிதா செஞ்சிருக்கணும், அல்லாவுக்கெல்லாம் கட்டுப்பட்டிருக்கணும். ஆதமுக்கு சஜிதா செய்யின்னு சொல்றான். இவன் அறிவு பேசுச்சு. உலகத்துல அறிவை மட்டும் போதும் நினைக்கிறவங்க, நாலேஜ் மட்டும் போதும் நினைக்கிறவங்க, நாலேஜ் பல நேரங்கள்ல பெரிய பெரிய ஆட்களை வழிகெடுத்திருக்கிறது. நீங்க அந்த பிள்ளைகளுக்கு குர்ஆனை கொண்டு, தீனை கொண்டு, மக்தபை கொண்டு, இந்த சிலபஸை கொண்டு நீங்க பாதுகாப்பு கொடுக்கலன்னா அவன் ஒரு பதினஞ்சு வயசை தாண்டிட்டான்னா அதுக்கு பின்னால என் பிள்ளை இப்படி இருக்கிறான், அப்படி இருக்கிறான், அதை செய்யறான், இதை செய்யறான்னு நீங்க புலம்புறதுல எந்த அர்த்தம் கிடையாது. உரிய காலத்துல அவனுக்கு கொடுக்க வேண்டிய கல்வியை கொடுக்கல, குர்ஆனை கொடுக்கல, எதுவுமே தெரியாது, எந்த போதனையும் இல்லை, வீட்டு சூழல் தீனுடைய சூழல் இல்லை, வீட்டில் அவனுக்கு தீன் கொடுக்கல. பின்ன அவன் கற்றுக்கொள்ளுகிற காலேஜ், அவன் படிக்கிற கல்வி என்னைக்காவது நீங்க எடுத்து பார்த்துருக்கிறீங்களா? அவன் என்ன கல்வியை படிக்கிறான், அந்த கல்வி அவனுக்கு எதை சொல்லி கொடுக்குது? இப்னு கல்தூனும் இப்னு சீனாவும் சொல்ற வார்த்தை, உங்க பிள்ளைகளுக்கு நீங்கள் முதல் கல்வியாக குர்ஆனை கொடுங்கள். அப்ப நாங்க சொல்ல வந்தது என்னன்னா, ஒரு குழந்தைக்கு மூன்று விஷயங்களை நீங்க சின்ன பிள்ளைகள்ல மஹப்பத்தை கொடுத்துருங்கிறாங்க. உங்க பிள்ளைகளுடைய இதயத்துல மூணு நேசத்தை, மூணு அன்பு கொடுங்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வார்த்தை அழகான ஒரு வார்த்தை. குர்ஆனை கொடுங்கன்னு சொல்லல, குர்ஆனுடைய மஹப்பத்தை உள்ளத்துல கொடுங்கிறாங்க. குர்ஆன் மேல ஒரு கண்ணியத்தை கொடுங்க. குர்ஆனை பார்த்தாலே அந்த பிள்ளைக்கு ஒரு பெரிய பாசம் வரணும், அதை ஏற்படுத்துங்க. ஒஹப்பி நபிக்கும், உங்க நபியினுடைய அன்பை அந்த பிள்ளையினுடைய உள்ளத்துல கொடுங்கன்னா. முதல்ல குர்ஆன், குர்ஆனுடைய இல்ம கொடுங்க. ரெண்டாவது நீங்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க நபியினுடைய மஹப்பத்தை நீங்க கொடுங்க. ரசூலினுடைய மஹப்பத்தை அந்த பிள்ளையினுடைய உள்ளத்துல சின்ன வயசுல ஏறணும். எப்ப ஏறும்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அன்பு குழந்தைகளுடைய உள்ளத்துல எப்ப ஏறும்? எப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வரலாறு அந்த பிள்ளைக்கு சொல்லி கொடுக்குறோமோ அப்பதான் அந்த பிள்ளைக்கு மஹப்பத்து வரும். நபி யாருன்னு தெரிஞ்சிட்டாங்கன்னா நபி மேல மஹப்பத்து வந்துடும். குர்ஆன் சொல்லு. ரசூலை பத்தி நீங்க அன்பெல்லாம் தனியாலாம் போதிக்க வேண்டாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சீரத்தை சொல்லிக் கொடுங்க, வரலாறை சொல்லிக் கொடுங்க. அறுபத்தி மூணு வருஷ வாழ்க்கையில உங்களுக்கு தெரிஞ்ச இல்ல பிள்ளைகளுக்காக நீங்க அதை போ நீங்க படிங்க. முதல்ல யார் அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த வாழ்க்கை என்ன, அஹ்லாக் குணம் என்ன, வணக்கம் என்ன, சமூகத்துல எப்படி பழகுனாங்க, வியாபாரத்துல எப்படி, நான் முஸ்லீமோடு எப்படி. ஏன் அதை சொல்றாங்க தெரியுமா? குர்ஆனுங்கிறது தியரியை கொடுக்குது, தத்துவத்தை கொடுக்கும், அறிவு வழிகாட்டுதலை கொடுக்கும். ஆனா ஒரு ரோல் மாடல் வேணுமா இல்லையா? ஒரு ரோல் மாடல் வேணுமா இல்லையா? ரோல் மாடல் யாரு?
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்முடைய பிள்ளைகள் ரோல் மாடலாக எடுக்கணும்னா நபியினுடைய வரலாறுகளை தெரிஞ்சாத்தானே ரோல் மாடலாக எடுப்பாங்க. காலேஜில் படிக்கிறாங்க, ஸ்கூலில் படிக்கிறாங்க, நான் முஸ்லீம் பிள்ளைகளோடு பழகுறாங்க, அவங்களுடைய குடும்பத்தோடு பழகுறாங்க. எப்படி பழக்க வழக்கங்கள் இருக்கணும், யார்கிட்ட இருந்து அந்த பிள்ளைகள் எடுப்பாங்க ரோல் மாடல்? ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடன் அதை கொண்டு வரணுமா இல்லையா? அப்போ குழந்தைகளுக்கு நாம கொடுக்க வேண்டிய முதல் விஷயம் குர்ஆன். குர்ஆன் எதுக்கு? உலகத்தில் குர்ஆனை தாண்டிய கல்வியை ஒரு பிள்ளை எங்கே போய் கற்றுக்க முடியாது. அதுக்காக குர்ஆன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மஹப்பத் அன்புல எதுக்கு? என்ன, உலகத்தில் அவனுக்கு ஒரு ரோல் வேணும், ரோல் மாடல் வேணும். அந்த மாடல் அவன் எடுக்கிறதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை யாரையோ ஒருத்தனை போய் ரோல் மாடலா எடுக்கிறான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ரோல் மாடலா எடுக்கணும்னா அந்த வரலாறுகளை சின்ன பிள்ளைகளுடைய உள்ளத்துல கொடுங்க. வஹுப்பி அஹ்லி பைத்துக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்க நபியினுடைய குடும்பத்தார்களுடைய மஹப்பத்தை அந்த பிள்ளைகளுக்கு கொடுங்க. நாங்க மூணாவது விஷயம் அஹ்ல பைத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய இது எதுக்குன்னா, அவனுக்கு வாழ்நாள் முழுக்க பெரியவர்களை மதிக்கணும்னா அவனுக்கு இதை போதிக்கணுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தான் குடும்பத்து மேல அவனுக்கு ஒரு பிடிப்பு வரணும்னா, நேசம் வரணும்னா நபியினுடைய குடும்பத்தின் மேல மஹப்பத்தை உண்டாக்குங்க. நீங்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய குடும்பம் என்பது அல்லாஹுவால் தேர்வு செய்யப்பட்டது. நான் எதைத்தான் சொல்ல வரேன், ஆஷுராவுடைய நாள் வரக்கூடிய புதன்கிழமை ஆஷுராவுடைய தினம், முஹர்ரம் மாதத்தினுடைய பத்து, வரலாற்றில் ரொம்ப முக்கியமான நாள் அது. இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தில் தான் உலகத்தில் என்னை விட பெரிய ரப்பு இல்லைன்னு பேசின ஃபிரௌன் அல்லாஹு தஆலா அழித்த நாள் அது. உலகத்தில் அநியாயங்கள் எந்த ரூபத்திலேயும் அது நிலை நிற்காது என்பதற்கு ஃபிரௌனுடைய அராஜக அரசியல் முடிவுக்கு வந்த நாள் அது. உலகத்தில் ஃபிரௌனை அழிக்கிறதுக்கு அல்லாஹ் செய்த மகத்தான இன்றைக்கும் ஒரு பெரிய கடலையே அல்லாஹ் பிளந்து ஃபிரௌன் அல்லாஹ் அழிச்சான்னு சொன்னா, உலக வரலாற்றில் செத்து போன ஃபிரௌனுடைய உடலை இன்னைக்கு வரைக்கும் பாதுகாக்கிறது குர்ஆன், பாதுகாக்கப்படும் வாக்கு கொடுக்குது. செத்து போன ஃபிரௌனுடைய உடலை பார்த்து அல்லாஹ் சொன்னது, கியாமத்து வரைக்கும் உன் உடல் பாதுகாக்கப்படும் அல்லாஹ் சொன்னான். ஃபல்யௌம நுனஜ்ஜீக பிபதனிக லிதகூன லிமன் ஹல்ஃபக ஆயா. எதுக்கு தெரியுமா? உனக்கு பின்னால வரக்கூடிய ஒவ்வொருவனும் அநியாயத்தை கையில் எடுக்கிற பொழுது ஆட்சி இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, பணம் இருக்கிறது, படை இருக்கிறது, இராணுவம் இருக்கிறது என்றெல்லாம் இந்த உலகத்தினுடைய ஆதிக்கங்களை வைத்து அநியாயம் செய்கிற அத்தனை பேர்களுக்கும் நீ ஒரு பாடமாக இருக்கணும். அதனால உன் உடலை நான் அழிய விடமாட்டேன்னு அல்லாஹ் தஆலா சொன்னான். கடல் இருக்குத, கடலுக்கு ஒரு தன்மை இருந்துச்சு ஃபிரௌனை அழிக்கிற வரைக்கும். கடல் என்ன செய்யும்னா, எந்த பொருளை கடலுக்குள்ள தூக்கி போட்டாலும் அது உள் வாங்கும், உள் வாங்கும். கடலுக்கு அந்த தன்மை தான் இருந்துச்சு. ஃபிரௌனை அல்லாஹ் எப்ப கடல்ல மூழ்கடிச்சானோ அப்ப அல்லாஹ் தஆலா கடலுக்கு உத்தரவிட்டான், நீ ஃபிரௌனுடைய உடலை துப்பி விடு என்று அல்லாஹ் உத்தரவிட்டான். அவனுடைய உடலை தூக்கி எரிஞ்சிருன்னு அல்லாஹ் உத்தரவிட்டான். ஃபிரௌனுடைய உடலை தூக்கி எறிந்தது அல்லாஹ்வின் உத்தரவுக்கு இணங்க. அன்றிலிருந்து கடல் செத்து போன எதையும் வைத்துக் கொள்வதில்லை, அது தூக்கி எரிஞ்சிரும். கடல் அல்லாஹ்வினுடைய உத்தரவுக்கு ஃபிரௌனுடைய மரணத்திற்கு பின்னால் கடலினுடைய அமைப்பே மாறி போச்சு. அப்ப இந்த உலகத்தில் அநியாயக்காரனுடைய தலைவனாக இவனை விட ஒரு பெரிய அநியாயக்காரன் இருக்க முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வாழ்ந்த பெரிய அநியாயக்காரன் அபூஜஹல். அபூஜஹல் அபூஜஹலை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? ஃபிரௌன் ஹாதிஹில் உம்மா, இவன் தான் என் உம்மத்தினுடைய ஃபிரௌன்னு சொன்னாங்க. அபூஜஹல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது இவன் என் உம்மத்தில் உள்ள ஃபிரௌன்ங்கிறாங்க. அப்ப ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல வாழ்ந்த ஃபிரௌன் எவ்வளவு பெரிய கொடுமைக்காரன். அப்ப உலகத்தில் அவன் வாழ்க்கை அழிவு பெரிய பாடம், பெரிய பாடம். என்ன அல்லாஹ் தஆலா அவன மாதிரி எல்லாம் ஒரு வாழ்க்கை அல்லாஹ் கொடுக்கல, ஒரு பெரிய ஆரோக்கியமான வாழ்க்கை அல்லாஹ் தஆலா கொடுத்தான். அப்படி கொடுத்ததுனாலே என்னவோ தெரியல, அவன் அல்லாஹுவை இவ்வளவு மறந்தும் மறுத்தும் பேசினான். ஒரு நானூறு வருஷம் வாழ்க்கைங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நானூறு வருஷம் அல்லாஹ் ஆயுள கொடுக்கிறான். ஒரு அறுபது எழுபது வருஷம் வாழுகிற நாம வாழ்க்கையில எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோம்? அல்லாஹ்வுடைய நியமத்துக்கள் அதிகமாகிற பொழுது அல்லாஹ்ட்ட சரண்டர் ஆகணும். அல்லாஹ் அருளை செய்ய செய்ய அல்லாஹ்ட்ட மேலும் மேலும் சரண்டர் ஆகணும், அப்படித்தானே? ஆனா நானூறு வருஷம் வாழ்க்கையை அல்லாஹ் கொடுத்தான். நானூறு வருஷ வாழ்க்கையை கொடுத்தாங்கிறத விட ரொம்ப ஆச்சரியமான என்னன்னா, நானூறு வருஷம் வாழ்ந்த ஃபிரௌன் ஒரு நாள் கூட தலைவலியும் படுத்ததில்லை. அல்லாஹ் எவ்வளவு பெரிய ஆரோக்கியத்தை கொடுத்தான். ஆயுள கொடுத்தாங்கிறத விட ஆரோக்கியத்தை கொடுத்தான் அல்லாஹ். இப்படி ஒரு ஆரோக்கியம், ஒரு நாள் கூட தலைவலி அவன் படுத்ததில்லை, அவன் காய்ச்சலே வந்ததில்லை. காய்ச்சல்னா என்னன்னு கேட்பான், தலைவலினா என்னன்னு கேட்பான். அல்லாஹ் நானூறு வருஷ வாழ்க்கையில இவ்வளவு ஆரோக்கியம், இவ்வளவு ஆரோக்கியம், இவ்வளவு ஆயுள், அதெல்லாம் தாண்டி ஒண்ணு செஞ்சாங்க அல்லாஹ் தாலா. எந்த நதியில் அவன் அல்லாஹ் மூழ்கடிச்சானோ கடல்ல, அந்த நைல் நதின்னு சொல்லுவோம். அந்த நைல் நதி இருக்குத, அது இவன் உத்தரவுக்கு கட்டுப்பட்டு ஓடுமா. இவன் ஓடுனா ஓடும், இவன் நில்லுனா நிற்குமா. பிரம்மாண்டமான நைல் நதி அல்லாஹ் இவன் உத்தரவுக்கு அல்லாஹ் கட்டுப்பட வச்சான். ஒஹிய தஜ்ரி, அவன் சொன்ன வார்த்தையை குர்ஆன்ல அல்லாஹ் சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அம் அன கைரு மின் ஹாதல்லதி ஹுவ மஹீன், நான் சிறந்தவனா இந்த இழிவான இந்த மூசா சிறந்தவரா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னான், முல்கு மிஸ்ர் வஹாதிகில் அன்ஹாரு தஜ்ரி மின் தஹதி, எகிப்தினுடைய ஆட்சி என்கிட்ட இருக்குது, எகிப்தை சுற்றி ஓடுகிற அத்துணை ஆறுகளும் என் உத்தரவுக்கு கட்டுப்பட்டு தான் ஓடும்.
அல்லாஹ் தாலா அவனை அதுல எல்லாம் அழிச்சு காட்டினான். எது அவன் உத்தரவுல இருக்குதுன்னு நினைச்சானோ, அவன் பிடியில இருக்குன்னு நினைச்சானோ, அல்லாஹ் தாலா அதை வச்சு அல்லாஹ் அவனை அழிச்சு காட்டினான்னு வைங்க. உலகத்துல அநியாயங்கள் நிலைக்காது என்பதற்கான ஒரு பெரிய வரலாற்று சான்றுல நடந்தது இந்த ஆஷுராவுடைய பத்தாவது நாள். அதனால தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பத்தாவது நாள் மதீனாவுக்கு வந்த பொழுது யூதர்கள் நோன்பு வச்சாங்கன்னு போன வாரம் சொன்னேன். நீங்கள் ஏன் நோன்பு வைக்கிறீங்கன்னு கேட்டால், ஃபிரௌனை அழிச்சு மூசா அலைஹிஸ்ஸலாத்தை காப்பாற்றின நன்றி கடன் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்களும் வைப்போம், நாங்களும் தகுதியானவர்கள் உங்களை விட என்று சொல்லி ஆஷுராவுடைய நோன்பு வைக்க சொன்னாங்க. பத்தாவது நாள் ஆஷுராவுடைய நோன்பு வைக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதர்களுக்கு மாற்றம் செய்யணும் என்பதற்காக ஒரு நாளை சேர்த்து வைங்கன்னாங்க. ஒன்று ஒன்பது பத்தாக இருக்கட்டும் அல்லது பத்து பதினொன்னாக இருக்கட்டும். பத்தாவது நாளுங்கிறது ரொம்ப முக்கியமான ஆஷுராவுடைய நாளுடைய நோன்பு. இந்த பத்துடன் ஒன்று செவ்வாய் புதனாக, இந்த வருஷம் இந்த வருஷம் செவ்வாய் புதனாக அல்லது புதன் வியாழனாக, இந்த புதன்கிழமை ஆஷுராவுடைய தினம். எனவே இந்த ரெண்டு நாள் ஏதாவது ஒரு நாள் நீங்க முன்னாலேயோ பின்னாலேயோ சேர்த்துக்கங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதே ஆஷுராவினுடைய பத்தாவது நாள் தான் இஸ்லாமிய வரலாற்றில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய குடும்பத்தில் ஹஜ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு உட்பட நிறைய அகல பைத்துகளை சார்ந்தவர்கள் யசீதால் மிக மோசமாக கர்பலா களத்தில் கொல்லப்பட்ட வரலாறும் இதே மாசத்தில் நடந்தது, இதே ஆஷுராவுடைய நாள் வந்து. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய குடும்பத்தார்கள் பேரில் நான் அன்பு வச்சிருக்கிறேங்கிற முறையில் உச்சகட்டத்தை தொட்டு அவர்கள் இறந்த அந்த பத்தாவது நாளை, ஹுசைன் ரலியல்லாஹு இறந்த அந்த பத்தாவது தினத்தை, நபியினுடைய குடும்பத்தினர்கள் இறந்த அந்த பத்தாவது தினத்தை துக்கம் கொண்டாடுகிறேன் என்ற பெயரில் பிளேடுகளை வைத்து உடலில் கிழித்து கொள்வது, கத்திகளை வைத்து உடலில் கிழித்து கொள்வது, சட்டைகளை கிழித்து கொள்வது, இந்த மாதிரியான மூடத்தனமான காரியங்களை செய்கிற ஷியாக்களினுடைய இந்த காரியத்திற்கும் ஆஷுராவிற்கும் துளி அளவு கூட சம்பந்தம் கிடையாது. இவர்கள் சமுதாயத்தில் மிக தெளிவாக வெளியாக்கப்பட்ட காபிர்கள் ஷியாக்கள். ஷியாக்களுடைய விஷயத்தில் ரொம்ப மோசமாக எப்போ ஒரு கூட்டம் சஹாபிகளை திட்ட வந்துருவாங்களோ அவர்கள் இந்த மார்க்கத்தை விட்டு வெளியே போயிட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹுவையும் உமர் ரலியல்லாஹுவையும் உஸ்மான் ரலியல்லாஹுவையும் சகட்டுமேனிக்கு திட்டுகிற இந்த கூட்டம் அலி ரலியல்லாஹுவையும் குடும்பத்தையும் நபி குடும்பத்தை நாங்கள் நேசிக்கிறோம் என்ற போர்வையில, பொய்யான போர்வையில இவர்கள் நடத்துகிற இந்த கேவலமான இந்த ஊர்வலங்களோ நடைபெறுகிற இந்த நிகழ்வுக்கோ ஷரியத்திற்கோ எந்த சம்பந்தமும் கிடையாது. இறந்து போன ஒருவர் துக்கத்தால் இப்படி அடித்துக் கொள்வதோ, மாரடித்துக் கொள்வதோ, கிழித்துக் கொள்வதோ, சட்டை கிழித்துக் கொள்வதோ, முகத்தில் அறைந்து கொள்வதோ லைச மின்னா, இவன் நம்மை சார்ந்த முஸ்லீம் அல்ல நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு துக்கத்தை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு முஸ்லீமிற்கு ஒரு நாள், மூன்று நாள், நாலு மாதம், பத்து நாள். இதை தாண்டி துக்கத்தை அனுஷ்டிக்கிறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. எவ்வளோ பெரிய துக்கமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் பாதுகாக்கட்டும். வீட்டில் ஒரு மௌத்துன்னு வைங்க, குடும்பத்தில் ஒரு குடும்பத்தார்களுக்காக துக்கம் அனுஷ்டிக்கிறதுக்கு மார்க்கத்தில் மூணு நாள் அனுமதி கொடுக்கும். குடும்பத்தார்களாக இருந்தால். இல்லை குடும்பம் இல்லை, நண்பராக இருக்கிறாரு, தெரிஞ்சவராக இருக்கிறாரு, சரி அவருக்காக நான் துக்கம் அனுஷ்டிக்கிறேன், ஒரு நாள் எடுத்துக்கொள்ளலாம். குடும்பத்துக்கு மூன்று நாள். ஒரு துக்கம், அதிகமான துக்கம் அனுஷ்டிக்கிறதுக்கு ஒரு கணவனுடைய இறப்பை மனைவி மட்டும்தான் நாலு மாசம் பத்து நாள் என்ன செய்யணும், துக்கம் அனுஷ்டிக்கணும். அந்த இத்தாவுடைய காலத்துல ஒரு பெண் இருக்கிறாங்க பாருங்க, இத்தா அது துக்கம் அனுஷ்டிக்கிறது தான். நல்ல ஆடைகளை உடுத்தாமல் நகைகளை போடாமல் இப்படி துக்கம் அனுஷ்டிக்கிறது. ஒரு கணவனுடைய இழப்பிற்கு மனைவிக்கு மட்டும்தான் நாலு மாசம் பத்து நாள் கொடுக்குது. அதை தவிர்த்துட்டு வருஷம் வருஷம் எடுத்துக்கிட்டு எங்க போன வாரம் வா, அப்ப போன வருஷம் மூத்தா போனாரு, நான் இந்த வருஷம் துக்கம் அனுஷ்டிப்பேன், இது அஞ்சாவது வருஷம் நான் துக்கம் அனுஷ்டிப்பேன், இதை மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. உண்மையிலேயே இவங்க உண்மையானவங்களாக இருந்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மௌத்தை விட இந்த உம்மத்திற்கு துக்கமானது ஒன்றும் கிடையாது. ஆனா அதை துக்கம் அனுஷ்டிக்க மாட்டாங்க. இதுலேயே இவன் எவ்வளவு பெரிய பொய்யான ஆளுங்கிறது தெரியும். இந்த ஷியாக்கள் எவ்வளவு பெரிய மோசம். அதை விட கொடூரமாக கொல்லப்பட்ட உமர் ரலியல்லாஹு, அதை விட கொடூரமாக கொல்லப்பட்ட உஸ்மான் ரலியல்லாஹு, இவர்களுடைய மரணங்களுக்கெல்லாம் இவர்கள் துக்கம் அனுஷ்டிக்க மாட்டார்கள். இவர்களுடைய வாதமே முதல்ல பொய்யானது என்று சொல்கிறோம். நபியினுடைய குடும்பத்தை நேசிக்கிறேங்கிற பெயர்ல சஹாபிகளை திட்டுவது அது ஈமானை விட்டு வெளியே போகிறது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய குடும்பத்தினர்கள் கருவறுக்கப்பட்டது உண்மைதான். ஹுசைன் ரலியல்லாஹு உட்பட கர்பலா களத்திலே கருவறுக்கப்பட்டது உண்மைதான். அந்த வரலாறு உலகத்தை மறக்க முடியாத ஒரு ஒவ்வொரு கட்டத்திலே நாம பேசி இருக்கிறோம். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னால ஜும்மாக்கள்ல தொடர்ந்து கர்பலாவினுடைய கண்ணீர் வரலாற்றை நாம் பதிவு செய்திருக்கிறோம். அன்றைக்கு பிறந்த குழந்தை உட்பட அவர்கள் சல்லடையாக ஆக்கினார்கள். நபியினுடைய குடும்பத்தில் பிறந்த அகலபைத்துகள், பிறந்த குழந்தை ஒருவரை கூட ஆண்களில் விட்டு வைக்காமல் அல்லாஹ் இந்த உம்மத்திலே ரசூலுடைய குடும்பத்தை கியாமத்து வரைக்கும் வாழ வைக்கணும் என்பதற்காக அவ்வளவு பெரிய கூட்டத்திலிருந்து ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மட்டும் அல்லாஹ் பாதுகாத்தான். அவர்களிலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பாரம்பரியம் இன்றைக்கும் தொடர்கிறது. தொன்று தொட்டு உலகம் முழுக்க அஹ்லுல் பைத்துகள், உலகம் முழுக்க நபியின் குடும்பம் பறந்து விரிந்து வியாபித்திருக்கிறது. அதை கியாமத்து வரைக்கும் ஒன்றும் செய்ய முடியாது. நபியினுடைய குடும்பம் கியாமத்து வரைக்கும் அது நிலைக்கும், அது சொர்க்கத்திலேயும் தொடரும். அது அஹ்ல பைத்துகள் உண்மையில் கர்பலாவினுடைய வரலாறு எண்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்ட வரலாறு தான் அது. ஹுசைன் அலி அல்லாவுடைய குடும்பம், ஹசன் அலி அல்லாவுடைய குடும்பம், அலி அலி அல்லாவுடைய குடும்பம், இப்படி குழந்தைகள், பெண்கள் என்றெல்லாம் மிக மோசமாக நடைபெற்ற இந்த கர்பலாவினுடைய களம் என்பது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய குடும்பம் அஹ்ல பைத்துகள் கொல்லப்பட்ட இது உண்மையில் இந்த உலகத்தில் யசீத் என்ற ஒரு அநியாயக்காரனுக்கு எதிராக ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவதற்காக ஈராக்கை நோக்கி புறப்பட்ட ஹுசைன் ரலியல்லாஹுவினுடைய குடும்பம் கடைசியில் கர்பலா களத்தில் வைத்து ஈராக்கினுடைய கூஃபா வாசிகளால் துரோகம் செய்யப்பட்டு ரெண்டு மூட்டைகள் நிறைய லெட்டர்களை கொண்டு வந்து காட்டினார்கள் ஹுசைன் ரலியல்லாஹு. ஈராக் வாசிகள் எங்களுக்கு லெட்டர் போட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க என்று சொல்லி குடும்பத்தை நீங்கள் வாங்க, உங்கள்கிட்ட ஆட்சியை தரோம், நீங்கள் எங்களுக்கு ஆட்சி பண்ணுங்க, நபி குடும்பம் தான் ஆட்சி பண்ணணும்னு சொல்லி கொண்டு வந்து அந்த கூஃபா நகரத்தில் கொண்டு வந்து நிறுத்தி கருவறுத்துட்டாங்க. நபியினுடைய குடும்பத்தில் அலி ரலியல்லாஹு கொல்லப்பட்டது அதே கூஃபால தான், அதே ஈராக்கில் தான். ஹசன் ரலியல்லாஹு கொல்லப்பட்டது, ஹுசைன் ரலியல்லாஹு கொல்லப்பட்டது. நபியினுடைய குடும்பத்தையே அந்த மண் ரத்தம், அவர்கள் ரத்தமும் சதையுமாக அந்த பூமியில ஒரு காலகட்டத்தில் அப்படி ஆக்கிட்டாங்க. ரொம்ப வருத்தப்பட்டு அலி ரலியல்லாஹு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க, இவ்வளோ பெரிய துரோகிகளாக இருக்கிற இந்த ஈராக் வாசிகளுக்கு யா அல்லாஹ் ஒரு நல்ல தலைமையை கொண்டு வந்து இப்படி துரோகம் பண்ணிட்டாங்களே, இனிமே இப்படி இவங்களுக்கு ஒரு நல்ல தலைவரை கொடுக்காதுன்னு துவா செஞ்சுட்டாங்க. எத்தனை பேர்களுடைய மன அரு வருத்தத்தை வாங்கிய அந்த ஈராக் பூமி இன்றைக்கும் அது சவக்குழியாகத்தான் இருக்கிறது. அந்த ஈராக் வரலாறு எப்பவுமே ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தது. ஈராக்கினுடைய வரலாறுகள் என்பது ஒரு சதாமோடு உள்ளதல்ல. அது சதாமை தாண்டி இவர்கள் வரலாற்றில் செய்த அகல பைத்துகளை கருவறுத்த அந்த கூட்டத்தினுடைய அதனுடைய மிச்சங்களும் எச்சங்களும் இன்றைக்கும் அந்த பூமி அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. எனவே அகல பைத்துகளுடைய விஷயத்தில் பேசுவதற்கு முன்னால் யோசிக்க வேண்டும் பெருமக்களே. அல்லாஹுவினால் தேர்வு செய்யப்பட்ட அந்த அகல பைத்துகள் அவர்கள் கண்ணியப்படுத்தப்படணும், அவர்கள் நேசிக்கப்படணும், அவர்கள் குறித்து பேசக்கூடியவர்கள் கண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் இஸ்லாமிய சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய தெளிவான கொள்கை. அல்லாஹ் வழங்குவதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.